உரிமை குரல்.
நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் P. Jayanthi Ravichandran அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
நுகர்வோர் உரிமைகள் என்பது பொருட்கள் அல்லது சேவைகள், சர்வீஸ் ப்ராடக்ட்ஸ் வாங்கும் நபர்களை தவறான வணிக நடைமுறையிலிருந்து பாதுகாக்கும் சட்ட உரிமைகள் ஆகும். இந்தியாவில் இவை நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தற்போதைய அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சட்டத்தின் கீழ் வழங்கப்படுகின்றன. உங்களின் முதலாவது உரிமை ரைட் டு சேஃப்டி, அதாவது பாதுகாப்பிற்கான உரிமை. இது என்னவென்றால் ஆபத்தான பொருட்கள் மற்றும் சேவைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. இதற்கு ஒரு உதாரணமாக, நீங்கள் ஒரு மருத்துவ சேவையை பயன்படுத்தும் போது அதில் ஏதாவது ஆபத்து நேர்ந்திருந்தால், அதை மருத்துவரின் அலட்சியம் அல்லது அஜாக்கிரதையினால் ஏற்பட்டிருந்தால், நீங்கள் நுகர்வோர் சட்டத்தின் கீழ் உங்கள் சட்ட போராட்டத்தை தொடரலாம் அல்லது கேஸ் ஃபைல் பண்ணி உங்கள் உரிமையை மீட்கலாம் அல்லது நஷ்ட ஈடும் கேட்கலாம். நுகர்வோர் வழக்குகள், கன்சியூமர் கேஸ் பற்றி சில உதாரணங்களை நான் உங்களுக்கு வழங்க உள்ளேன். நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தாக்கல் செய்யப்படும் சில சூழ்நிலைகள் ஆகும். நுகர்வோர் வழக்குகளின் சில உதாரணங்கள். குறைபாடுகள்: நீங்கள் ஒரு புதிய எனி ப்ராடக்ட், என்ன பொருள் எடுத்தாலும், உதாரணத்துக்கு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுக்கிறீங்கன்னா அதில் வந்து மேனுஃபேக்சர் டேட்டு எல்லாமே இருக்குதான்னு செக் பண்ணி எடுக்கும்போது, நாம் அது சாப்பிடும்போது ஒரு நமக்கு உடம்பு உடல்நிலை கோளாறு ஏற்படும் பொழுது அதை எடுத்துக்கொண்டு நாம் சென்று இதை ஒரு எவிடன்ஸாக வச்சுட்டு நம்ம கொண்டு டாக்டரை நோக்கி போகும்போது அவர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுப்பாங்கல்ல, அதை எடுத்துக்கொண்டு நம்ம கோர்ட்டில் தாக்கல் செய்யலாம். இதன் மூலியமாக நம்ம நுகர்வோர் கோர்ட்டை அணுகலாம். மருத்துவ அலட்சியம், மெடிக்கல் நெகிலன்சி. உதாரணம், ஒரு மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை சர்ஜரி செய்யும்போது மருத்துவரின் அலட்சியத்தால் நோயாளிக்கு அதிக பாதிப்பு ஏற்பட்டது. பிரச்சனை: மருத்துவ சேவையில் அலட்சியம், நெகிலன்சி மற்றும் குறைபாடு உள்ளது. தீர்வு: மருத்துவ செலவுகள் மற்றும் உடல் மன உளைச்சலுக்கான நஷ்ட ஈடு கோரலாம். உங்களின் ரெண்டாவது உரிமை ரைட் டு இன்ஃபர்மேஷன், அதாவது தகவல் பெறும் உரிமை. பொருட்களின் தரம், அளவு, விலை, தூய்மை போன்ற விவரங்கள். ஒரு பாக்கெட்டில் மேனுஃபேக்சர் டேட்டு, எக்ஸ்பயர் டேட்டு, அதனுடைய குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக இருந்தால் நம்ம அவங்க மேலே கேஸ் பண்ண தேவையில்லை. இல்லைன்னா நம்ம கேஸ் போடலாம். உங்களின் மூணாவது உரிமை தேர்வு செய்யும் உரிமை, அதாவது ரைட் டு சூஸ். பல்வேறு பொருட்கள் சேவைகளிலிருந்து நியாயமான விலைக்கு தேர்வு செய்யும் உரிமை. நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட் சென்றால் உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். எந்த பொருள் சிறந்தது என்று நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். இதைத்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எந்த சிறிய கடைகளிலும் சூப்பர் மார்க்கெட்டிலும் எந்தவித கட்டாயமும் கிடையாது. இதைத்தான் இந்த ஆக்ட் உங்களுக்கு விளக்குகிறது. நுகர்வோர் உரிமை கோர்ட்டில் நவீன சந்தையில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நுகர்வோரை முக்கிய புள்ளியாகவே கருதுகிறது. நுகர்வோரை சுற்றியோ வியாபார சூழலும் நிலவுகிறது. நீ வியாபார தளத்தில் நுகர்வோர் இல்லாமல் அவர்களால் இந்த வியாபாரத்தையோ அடிப்படை வைத்து ஏற்றவோ தாழ்த்தவோ முடியாது. அனைவருக்கும் இப்பொழுது நுகர்வோர் பற்றிய அனைத்து விஷயங்களும் தெளிவாக தெரிகிறது. அதில் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிற ஒரு உரிமைனா ரைட் ஆஃப் சூஸ் தான். நம்ம சந்தையில் தத்துவம் பற்றி தலையாய நோக்கம் என்னென்னா நுகர்வோரை திருப்தி செய்கிறது தான். நுகர்வோரை உச்சக்கட்ட அளவில் திருப்திப்படுத்துவதன் மூலம் ஒருவர் வியாபாரி அல்லது உற்பத்தியாளர் தனது லாபத்தை அதிகப்படுத்திக் கொள்கிறார். நுகர்வோரை மனநிறைவு கொள்ள பரவலான பொருட்களின் தேர்வினை தருகிறார்கள். தேர்வு என்பது பரந்த வழிகளில் தரம், வியாபார குறியீடு, நியாயமான விலை போன்றவற்றின் அடிப்படையில் பொருட்களை தேர்ந்தெடுப்பது. சுருங்கூறின் நுகர்வோர் பொருட்கள் அதன் நிறம், தரம், வடிவமைப்பு ஆகியவற்றை கொண்டு விரும்பிய வழிகளில் தேர்ந்தெடுப்பது. உங்களின் அடுத்த உரிமை கேட்கப்படும் உரிமை, அதாவது ரைட் டு பி ஹேர்டு. புகார்களை சமர்ப்பித்து அவை நீதிமன்றங்களில் விசாரிக்கப்பட வேண்டிய உரிமை. நீங்கள் கொடுத்த ஆவணங்களை தீர விசாரிப்பாங்க. நுகர்வோர் நீதிமன்றம் உங்கள் உரிமைக்காக அமைக்கப்பட்டதுதான். உங்களை கேட்க வேண்டியது நுகர்வோர் நீதிமன்றத்தின் கடமையாகும். ஒரு பொருள் வாங்கும் பொழுதும் நாம் அதை சரியான முறையில் ஆராய்ந்து அதில் உள்ள பொருட்களின் மேனுஃபேக்சர் டேட்டு எல்லாமே சரிபார்த்து நாம் எடுத்துக்கொண்டு சென்று அதை எப்போது முடிக்க வேண்டும் என்றும் நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். வியாபார நோக்கத்தில் நியாயமான விலை போன்றவற்றின் அடிப்படையில் பொருட்களை தேர்ந்தெடுப்பதாகும். சுருங்கூரின் நுகர்வோர் பொருட்களை அதன் நிறம், தரம், வடிவமைத்து பல நோக்கங்களில் கொண்டு விரும்பிய வழிகளில் தேர்ந்தெடுப்பதாகும். நம்ம உடல் நலம் வந்து சரியில்லைன்னா அந்த ஒரு பாக்கெட் மேனுஃபேக்சர் ஒரு பாக்கெட்டில் வந்து டேட் போட்டு அதில் என்ன கலர்ஸு, என்ன டேட்டு, ஒரு கலர்ஸு சேர்க்கறது, அப்புறம் நம்ம டேட் பார்த்து அதில் எடுக்கணும். அந்த டேட்டில் வந்து நம்ம அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கலையா, அந்த டேட் அவங்க தப்பாக நமக்கு கொடுத்துருக்காங்களா, எல்லாமே நீங்கள் வந்து இதன் மூலியமாக நம்ம நுகர்வோர் கோர்ட்டுக்கு தெரிவிக்கலாம். உங்களின் அடுத்த உரிமை நிவாரணம் பெறும் உரிமை, ரைட் டு ரெட்ரஸல். இழப்பீடு ஆர் நியாயமான உரிமை, தீர்வு செய்யும் உரிமை. உதாரணமாக ஒரு பேங்க்கில் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஐம்பதாயிரம் போடுறீங்கன்னா அது உங்கள் அக்கௌண்ட்டில் வரவில்லை என்றால் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துவிட்டு உடனே அந்த பேங்க் மேலே உங்கள் நிவாரணம் பெறும் உரிமையை கேஸ் போட்டு கேட்கலாம். நுகர்வோர் வழக்குகள் கன்சியூமர் கேசஸ் பற்றிய சில உதாரணங்களை தமிழில் நான் உங்களுக்காக இங்கு வழங்குகிறேன். இவை பொதுவாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் கன்சியூமர் கோர்ட், நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தாக்கல் செய்யப்படும் சில சூழ்நிலைகள் ஆகும். நுகர்வோர் வழக்குகளின் சில உதாரணங்கள் கன்சியூமர் கேசஸ். ஒன்று, குறைபாடு உள்ள பொருட்கள், டெஃபிஷியன்சி குட்ஸ். உதாரணம், நீங்கள் ஒரு புதிய குளிர்சாதன பெட்டியை ரெஃப்ரிஜரேட்டர் வாங்கினீர்கள் என்றால் அது ஒரு வாரத்திலேயே வேலை செய்வதை நிறுத்திவிட்டது. கடைக்காரர் செல்லர் அதை சரி செய்யவோ அல்லது மாற்றித்தரவோ மறுக்கிறார். பிரச்சனை, பொருளில் உற்பத்தி குறைபாடு, மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் உள்ளது. தீர்வு, வாடிக்கையாளர் புதிய குளிர்சாதன பெட்டி அல்லது செலுத்திய பணத்தை திரும்ப கோரி வழக்கு தாக்கல் செய்யலாம். சேவை குறைபாடு. உதாரணம், நீங்கள் ஒரு பேருந்தில் பயணிக்க டிக்கெட் முன்பதிவு செய்தீர்கள் என்றால், ஆனால் பேருந்து குறிப்பிட்ட நேரத்திற்கு வராமல் தாமதமானதால் அல்லது பயணத்தின் போது மிக மோசமான சேவையை சேவை உடைந்த இருக்கை, ஏசி வேலை செய்யாதது, இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் போக்குவரத்து சேவையில் குறைபாடு டெஃபிஷியன்சி உள்ளது. அதற்கு தீர்வு, டிக்கெட் பணத்தை திரும்பப் பெற அல்லது ஏற்பட்ட சிரமத்திற்கு நஷ்ட ஈடு காம்பன்சேஷன் கோரலாம். காப்பீட்டு மறுப்பு, இன்சூரன்ஸ் கிளைம் ரிஜெக்ஷன். உதாரணம், நீங்கள் ஒரு வாகனம் விபத்துக்குள்ளான போது காப்பீட்டு நிறுவனத்தினிடம் இன்சூரன்ஸ் கம்பெனி உரிமை கோரினீர்கள் என்றால் முறையான காரணம் இல்லாமல் நிறுவனம் உங்கள் கோரிக்கையை எடுத்துக்கொள்ளாது. கோரிக்கையை நிராகரித்து ரிஜெக்டட். பிரச்சனை, காப்பீட்டு சேவையில் அநியாயமான வர்த்தக நடைமுறை, அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸ் மற்றும் சேவை குறைபாடு உள்ளது. தீர்வு, காப்பீட்டுத் தொகையை வழங்கும்படி மற்றும் தாமதத்திற்கான வட்டி இன்ட்ரெஸ்ட் கோரலாம். உங்களின் அடுத்த உரிமை நுகர்வோர் கல்வி பெறும் உரிமை, அதாவது ரைட் டு கன்சியூமர் எஜுகேஷன். இது என்னவென்றால் தனது உரிமைகள் மற்றும் கடமைகளை அறிந்து கொள்ளும் உரிமை. நான் வந்து இந்த நிலையத்தில் உங்களுக்கு நுகர்வோர் உரிமைகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய காரணம் அந்த அடிப்படை நுகர்கல்வி பெறும் உரிமையினால். இதனால் தான் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி உரிமை குரல் நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. ரியல் எஸ்டேட் மற்றும் வீட்டு வசதி, ரியல் எஸ்டேட் ஹவுசிங். தாமதமான ஒப்படைப்பு, டிலேய்டு பொசஷன். வாடிக்கையாளர் பணம் செலுத்திய பின்னரும் ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் பில்டர் வீட்டை அல்லது பிளாட்டை கட்டி முடித்து ஒப்படைக்க தவறினால் பத்திர பதிவு சிக்கல்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் இஷ்யூஸ். முழு பணமும் செலுத்திய பின்னரும் பில்டர் அல்லது விற்பனையாளர் உரிய நேரத்தில் பத்திரப்பதிவை ரிஜிஸ்ட்ரேஷன் முடிக்காமல் இழுத்தடித்தால், வாக்குறுதி அளித்த வசதிகள் இல்லாதது, நீச்சல் குளம், உடற்பயிற்சி கூடம் போன்ற வசதிகள் அமெனிட்டீஸ் வழங்குவதாக உறுதியளித்து அவற்றை வழங்காமல் இருந்தால், அளவீட்டில் மாற்றம், ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டிருந்த வீட்டின் பரப்பளவு ஸ்கொயர் ஃபுட்டேஜ் அல்லது தரைப்பரப்பு கார்பெட் ஏரியா குறைவாக இருந்தால், வாகனங்கள் ஆட்டோமொபைல்ஸ் புதிய வாகனத்தில் நீங்கள் தொடர் குறைபாடுகள், நீங்கள் வாங்கிய புதிய கார் அல்லது இருசக்கர வாகனம் டூ வீலர் திரும்ப திரும்ப பழுதடைந்து சேவை மையம் சர்வீஸ் சென்டர் அதை சரி செய்ய தவறினால் இது லெமன் லாஸ் என்ற வகையிலும் வரலாம். உத்தரவாதத்தை மறுப்பது, டெனைல் ஆஃப் வாரண்டி. வாகன உத்தரவாத காலத்திற்குள் வாரண்டி பீரியட் இருக்கும்போது உற்பத்தியாளர் மேனுஃபேக்சர் அல்லது டீலர் பழுது பார்க்க மறுப்பது, தவறான பாகங்களை பொருத்துதல், சேவை மையத்தில் ஒரிஜினல் பாகங்களுக்கு ஜென்யூன் பார்ட்ஸ் பதிலாக தரமற்ற அல்லது போலியான பாகங்களை பொருத்துதல். அடுத்த தலைப்பு நுகர்வோர் நீதிமன்றங்கள். நுகர்வோர் நீதி வழக்குகள் தற்போது நுகர்வோர் தகராறு தீர்வாணையங்கள் மூலம் விசாரிக்கப்படுகின்றன. இது ஒவ்வொரு மாவட்டத்திலும் அமைக்கப்பட்டுள்ளது. அதாவது Chengalpattu, Chennai south Chennai, Chennai north, Coimbatore, Cuddalore, Villupuram, Erode, Karur, Krishnagiri, Madurai, Nagapattinam, Nagercoil, Namakkal, Perambalur, Salem, Sivaganga, Ramanathapuram, Virudhunagar, Thanjavur, Pudukkottai, Nilgiri, Theni, Trichy, Tirunelveli, Thoothukudi, Thiruvalluvar, Thiruvarur, Vellore, Tiruvannamalai ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட நுகர்வோர் தீர்வாணையத்தை உங்களின் வழக்கு மதிப்பு ஐம்பது லட்சம் வரை இருந்திருந்தால் நீங்கள் அந்த மாவட்டத்துக்கு உட்பட்டு அந்த மாவட்ட நுகர்வோர் தீர்வாணையத்தை நீங்கள் அணுகலாம். உதாரணமாக சென்னையில் நீங்கள் இருந்தால் வழக்கு சென்னையிலேயே தாக்கல் செய்ய முடியும். நீங்கள் மாநில நுகர்வோர் தீர்வாணையத்தை அணுக வேண்டும் என்றால் உங்களின் வழக்கு மதிப்பு ஐம்பது லட்சத்துக்கு மேல் ரெண்டு கோடிக்குள் இருக்க வேண்டும். தேசிய நுகர்வோர் தீர்வாணையத்தை அணுக வேண்டும் என்றால் உங்களின் வழக்கு மதிப்பு ரெண்டு கோடிக்கு மேல் இருக்க வேண்டும். உதாரணமாக கார் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்க காரில் நம்மளுக்கு என்ன மிஸ்டேக் என்ன அந்த பில்லு எல்லாமே நம்ம அவங்கக்கிட்ட செட்டில் பண்ணும்போது கோர்ட் மூலியமாக நீங்கள் ஒரு புது கார் எடுத்துக்கொள்ளலாம்.
அதற்கு கோர்ட்டு, நுகர்வோர் கோர்ட்டு வந்து உங்களுக்கு தீர்ப்பு கரெக்டாக உங்கள் சைடு வர்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அடுத்த தலைப்பு, நுகர்வோர் வழக்கை தாக்கல் செய்வது எப்படி? நுகர்வோர் தானாகவே, அதாவது வழக்கறிஞர் இல்லாமலே வழக்கு தாக்கல் செய்யலாம் என்றும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டியது ஆவணங்களை சேகரிக்கவும். பில், ரசீது, மின்னஞ்சல்கள், புகைப்படங்கள், உத்தரவாத அட்டை ஆவணங்களையும் சேகரித்து கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும். சட்ட நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். உங்களுக்கு என்ன தீர்வு வேண்டுகிறீர்களோ அந்த கேட்டு எதிர்த்தரப்புக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அவர்களுக்கு பதினஞ்சு டு இருபது நாள் டைம் கொடுக்க வேண்டும். அவங்களுக்கு வந்து ஒரு fifteen to twenty days time கொடுத்தா அதுக்கு உண்டான கடிதம் அனுப்பவும் வேண்டும். டைமும் கொடுக்கணும், அவங்களுக்கு கடிதம் அனுப்ப வேண்டும். புகார் வரைவு தயார் செய்ய வேண்டும். நிகழ்வுகளை தெளிவாக எழுதவும் அதனுடன் ஆதாரங்களை இணைக்கவும். நீங்கள் நேரடியாகவும் தாக்கல் செய்யலாம், ஆன்லைனிலும் தாக்கல் செய்யலாம். இதனுடன் சேர்ந்து கோர்ட் ஃபீஸ் கட்ட வேண்டும். கோர்ட் ஃபீஸ் இரநூறு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரை வழக்கு மதிப்புக்கு ஏற்ப கட்ட வேண்டும். வழக்கு மதிப்பு அஞ்சு லட்சம் இருந்தால் இரநூறு ரூபாய் கட்ட வேண்டும். அஞ்சு லட்சம் டு பத்து லட்சம் வரை இருந்தால் நானூறு ரூபாய் கோர்ட் ஃபீஸ் கட்ட வேண்டும். வழக்கு மதிப்பு ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரை இருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். ஒரு கோடி முதல் ரெண்டு கோடி வரை இருந்தால் நாலாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். ரெண்டு கோடிக்கு மேல் உள்ள அனைத்திற்குமே ஐயாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும். பயண முகவர்கள் மற்றும் ஹோட்டல்கள், டிராவல் ஏஜென்ட்ஸ் அண்ட் ஹோட்டல்ஸ். பயண ஏற்பாட்டில் குறைபாடு. பயண முகவர்கள், டிராவல் ஏஜென்ட் உறுதி அளித்தபடி விமான டிக்கெட்டுகள் அல்லது ரயில் முன்பதிவுகள் அல்லது ஹோட்டல் தங்குமிடங்களை அகாமடேஷன் செய்ய தவறினால் ஹோட்டலில் சேவை குறைபாடு, முன்பதிவு செய்த அறையின் தரம் மோசமாக இருப்பது, அடிப்படை வசதிகள் பேசிக் அமெனிட்டீஸ் வழங்கப்படாதது அல்லது ஹோட்டல் ஊழியர்களின் சேவை திருப்தியற்றது, இவையெல்லாம் இருந்தாலும் நீங்கள் உங்கள் வழக்குகளை நுகர்வோர் நீதிமன்றத்தில் கோரலாம். மோசமான கட்டுமான பணி, புவர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க். உதாரணம், நீங்கள் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்கினீர்கள் என்றால் அது சில மாதங்களிலேயே சுவர்களில் விரிசல், நீர்க்கசிவு போன்ற மோசமான கட்டுமான பணிகள், சப்ஸ்டாண்டர்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வெளிப்பட்டன. பில்டர் அதை சரி செய்ய மறுக்கிறார். பிரச்சனை, கட்டுமான சேவையில் குறைபாடு உள்ளது. தீர்வு, பழுது பார்ப்புக்கான செலவு அல்லது நஷ்ட ஈடு கோரலாம். அடுத்த தலைப்பு, மேல்முறையீடு. மேல்முறையீடு என்பது தீர்ப்பு திருப்திகரமாக இல்லை என்றால் நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். எந்த ஆணையத்திலிருந்து எங்கு மேல்முறை செய்யலாம்? மாவட்ட ஆணையத்திலிருந்து மாநில ஆணையம், அதற்கு காலக்கெடுவு நாற்பத்தைந்து நாட்கள். மாவட்ட ஆணையத்திலிருந்து மாநில ஆணையம் கோர்ட் செல்லும் பொழுது நாற்பத்தஞ்சு நாட்கள் அதுக்கு ஆகும். மாநில ஆணையம் டு தேசிய ஆணையம், அதற்கு முப்பது நாட்கள் ஆகும். தேசிய ஆணையம் டு உச்சநீதிமன்றம் முப்பது நாட்கள் ஆகும். இதுதான் இதற்கான காலக்கெடு. இந்த நுகர்வோர் வழக்குகள் பற்றி மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்றால் எப்படி கொண்டு போனால் மேல்முறையீடு செய்யலாம். அது வந்து எந்த ஆணையத்திலிருந்து எந்த முறையீடிலிருந்து கால அட்டவணைக்குள்ளே செய்யலாம் என்றால் மாவட்ட ஆணையம், மாநில ஆணையம் வந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே இந்த நீங்கள் காலக்கெடு வரை இதை கேஸை கொண்டு போகலாம். அதே மாதிரி நுகர்வோர் நீதிமன்றத்தில் கன்சியூமர் கோர்ட்டாக நுகர்வோர் குறைதீர் ஆணையம் தாக்கல் செய்யப்படும் சில சூழ்நிலைகள் ஆகும். நுகர்வோர் வழக்குகள் குறைபாடுள்ள பொருட்கள், உதாரணத்துக்கு ஒரு நீங்கள் டிவி வாங்குறீங்கன்னா அந்த டிவிக்கு உள்ள மேனுஃபேக்சர் என்ன, எங்கே தயாரிக்கிறாங்க, எந்த விளம்பரத்தை பார்த்து நாம் வாங்கணும், அந்த விளம்பரத்தில் யார் ஒப்பீனியனோடு நம்ம எடுத்தோம் அப்படின்லாம் நம்ம சரி பார்க்கும்போது அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் மாற்றித்தரவோ அல்ல சரி செய்யவோ மறுக்கிறார். பிரச்சனை பொருளில் உள்ள குறைபாடு, மேனுஃபேக்சர் டெஃபெக்ட், அதை வந்து நீங்கள் விரிவாகவே நீங்கள் நுகர்வோர் மன்றத்தில் தாக்கல் செய்யும் பொழுது உங்களுக்கான முறையீடு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த தலைப்பு நுகர்வோர் புகாரை எவ்வாறு வரைவது. எந்த ஆணையத்தில் வரும் வழக்கு, வழக்கு எண் என்ன, எந்த வருடம் வரும், புகார் அளிப்பவர் யார், அவருடைய பெயர் மற்றும் முகவரி, தொடர்பு எண் குறிப்பிட வேண்டும். எதிர்பார்ட்டி யார், அவர்கள் விபரம். அதே மாதிரி எந்த ஆணையத்திலேருந்து அவங்க வராங்க, எந்த வருஷம் வருவாங்க, எந்த வருஷம் வரும், வழக்கு எண் என்ன, எதிர்த்தரப்பில் உள்ளவர்கள் புகார் அளிப்பவர் யார், பெயர் என்ன, முகவரி, தொடர்பு எண் குறிப்பிட வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட பிரிவை நீங்கள் செல்ல வேண்டும். அதாவது பிரிவு முப்பத்தஞ்சு. வழக்கின் உண்மை நிலை. நான் எலக்ட்ரானிக் நிறுவனத்திடமிருந்து எழுபதாயிரம் மதிப்புள்ள லேப்டாப் வாங்கினேன். அந்த லேப்டாப் வந்து அஞ்சு மார்ச் இருபத்தி நாலு ஒரு வாரத்திற்குள் அதிகமாக சூடாகி வேலை செய்யவில்லை என்றால் பல முறை புகார் அளித்தும் எந்த மாற்றமும் செய்தலோ இல்லை. சட்ட அடிப்படை. இந்த சம்பவம் சேவை குறைபாடு, டிஃபென்சி சர்வீஸ் மற்றும் தவறான வணிக நடைமுறை, அன்ஃபேர் ட்ரேட் பிராக்டிஸ் ஆகும். வேண்டப்படும் நிவாரணம் எழுபதாயிரம் திருப்பிச் செலுத்துதல், மன அழுத்தத்திற்கான இருபத்தஞ்சாயிரம் இழப்பீடு, வழக்கு செலவிற்கான ஐயாயிரம் இழப்பீடு, ஆணையம் தகுந்த பிற உத்தரவுகள். இதில் இணைக்கப்பட்ட ஆவணங்கள்: வாங்கிய பில் நகல், புகார் மின்னஞ்சல் நகல்கள், சேவை கோரிக்கை பதிவுகள், அடையாள ஆவண நகல்கள். நுகர்வோர் புகாரை எவ்வாறு வரைவது? எந்த ஆணையத்தில் வரும், வழக்கு எண் என்ன, எந்த வருஷம் வரும், புகார் அளிப்பவர் யார், பெயர் மற்றும் முகவரி, தொடர்பு எண் இவற்றையெல்லாம் குறிப்பிட வேண்டும். நுகர்வோர் பாதுகாப்பு சட்ட பிரிவை நீங்கள் சொல்ல வேண்டும். அதாவது பிரிவு முப்பத்தஞ்சு. அதுதான் வழக்கின் உண்மை நிலை.
இதுவரை நுகர்வோர் உரிமைகள் குறித்து வழக்கறிஞர் P. Jayanthi Ravichandran அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.